வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மாமன்னர் மருது பாண்டியர் ஆலயம் காளையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க, காளையார் கோயில் வந்து அந்த மருது பாண்டியருடைய ஹிஸ்ட்ரி என்னென்ன சொல்கிறாங்க பார்ப்போம். மாமன்னர் மருது பாண்டியர் நல அறக்கட்டளை, காளையார் கோயில். மாமன்னர் மருதுபாண்டியர் அறக்கட்டளை. ஸோ இங்கே மருது பாண்டியர் சிலைக்கு வந்திருக்கோம் நான் இன்னைக்கு.
சாமி கும்பிடணுமா?
ஆமாங்கய்யா.
நீங்கள் பத்திரமா எடுத்துங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் பூசி விடு. அவங்க கேமரா வச்சிருக்காங்க.
ஏங்க நம்ம போச்சு போகிறோம்.
இரு இரு இரு.
வாங்க தம்பிகள், என்ன எந்த ஊர் நீங்களா?
ஆ, கேளுங்க.
பொன்னமராவதி பக்கத்தில்.
ஆ, பொன்னாமரை வந்துருக்கீங்க.
பொன்னமராவதி பக்கத்தில்.
இங்கே வந்தீங்க சாமி கும்பிட்டு அப்படிங்க வந்துருக்கீங்க.
இங்கே காலையில் கோயில் சாமி இங்கே பக்கம்.
ஓகே, உன் பேர் தம்பி?
என் பேர் ராம்.
ராம்.
என் பேர் கிஷோர்ண்ணே.
Kishore.
Dinesh.
Dinesh. Okay, good, thank you.
முடிஞ்சுச்சா?
ஆமாங்கய்யா. மருதுபாண்டியர் கோயிலோட பூசாரி ஐயா லக்ஷ்மண் வந்து மருதுபாண்டியருடைய ஹிஸ்ட்ரி, காலாயர்களோட ஹிஸ்ட்ரி அதை பற்றி சொல்ல போகிறாங்க. வாங்க கேட்கலாம். ஆ, சொல்லுங்கய்யா. உங்கள் பேர் சொல்லி ஊர் சொல்லிட்டு சொல்லுங்கய்யா.
ஆ, ரைட்டு. என்னுடைய பேர் வந்து லட்சுமணன்.
நான் வந்து மருதுபாண்டியர் ஐயாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமாக தொண்டு பண்ணுறேன். எனக்கு எந்த சம்பளமும் இல்லை, எந்த ஊதியமும் இல்லை, தொண்டு ஊழியம் தான் பண்ணுறோம். நாங்கள் அண்ணன் தம்பி 4 பேர் பூசாரி.
சரிங்க சரிங்க
சரினா காளையார் கோயில் உருவான வரலாறு ஃபஸ்ட்டு வரலாறு சொல்கிறேன்.
சரிங்க
இந்த ஊருக்கு ஆரம்ப கால பேர் ஃபஸ்ட்டு பேர் திருக்கான பேரூரார். இன்றைக்கி அந்த பேர் விளங்குது. எப்படி விளங்குது? திருக்கான பேர் அன்பர் குழுன்னு விளங்குது, ஃபஸ்ட்டு பேர். ரெண்டாவது பேர் இந்த ஊருக்கு சோமநாத மங்கலம். இன்றைக்கி அந்த பேர் எப்படி வழங்குதுன்னா, இந்த ஊருக்குள்ளே நீங்கள் நான் இடம் வாங்கினோம்னா பத்திரப்பதிவேரில் சோமநாத மங்கலம் குறுப்புன்னு போட்டு கீழே காளையார் கோவில். ரெண்டாவது பேர். மூணாவது பேர் காளையார் கோவில்னா காலை வந்து வழி விட்டதால் காளையார் கோவில். அதைத்தான் சுருக்கமாக காலை வந்து மறைஞ்சதால் காளையார் கோவில். எப்படி காலை வந்து மறைஞ்சு? அன்றைக்குள்ள காலகட்டத்தில் ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள், பொதுமக்கள் யாருமே இந்த ஊருக்குள்ளே காலணிகள் போட்டு நடக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்கன பார்த்தாலும் லிங்கம் இருக்கும்னு அப்போ உள்ள உள்ள கட்டைக்கால் செருப்பு போட்டால் நடந்தார். இப்போ காலம் மாற மாற அதுவும் மாறி போய் செப்பல் போட ஆரம்பிச்சிட்டார். அப்படி உள்ள காலகட்டத்தில் 63 நாயன்மார்களில் சுந்தரமூர்த்தி நாயனார் 20 மைலுக்கு அங்கிட்டு காட்டுக்குள்ளே தியானத்தில் இருக்கார். காட்டுக்குள்ளே தியானத்தில் இருந்துட்டு கண்ணை விழித்து பார்க்குறார். அவரை சுற்றி ஆயிரக்கணக்கான லிங்கம் முளைச்சிருக்கு. அப்போ இந்த ஆலயத்துக்கு போகணும்னா லிங்கத்தை மிதிச்சுப்புடுன்னு பயந்துக்கிட்டு அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் காளீஸ்வரர், சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரரை நினச்சி வணங்கிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு தியானத்தில் இருந்துறார். அப்போ சுந்தரமூர்த்தி தியானத்தில் இருக்கையில் இந்த காளி ஈஸ்வரர், சோமேஸ்வரர் இவர் என்ன பண்ணுறாரு? சுந்தரேஸ்வரர் ரிஷப வாகனம், ரிஷப வாகனம் காளமாட்டு உருவத்தில் வந்து அவர்கிட்ட காட்சி அளிக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் கண்ணை விழிச்சு பார்க்குறார். அவருக்கு எதிரே காலை நிற்கிது. நம்ம இந்த ஆலயத்துக்கு போனோம்னா லிங்கத்தை மிதிச்சுப்புடுன்னு பயந்துக்கிட்டு இருக்கோம். இந்த காலை எப்படி வந்துக்குன்னு யோசிக்கிறார். யோசிக்கையில் இந்த காலை என்ன பண்ணுது? இவரை பார்த்தவொன்னே ஆலயத்தை நோக்கி நடக்குது. இவர் என்ன பண்ணுறார்? சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த காலை வச்ச பாதத்தில் நடந்து வரார். இந்த ஆலயம் வந்தவொடனே அந்த காலை மறையுது. இந்த காலை யார் காளையாருங்க? காலை வந்து மறைஞ்சதால் காளையார் கோவில். இதான் ஃபஸ்ட்டு வர
சரிங்க சரிங்க. காளையார் கோவில். ஆ சொல்லுங்க.
சொல்லவா?
ஆ சொல்லுங்க.
மருதுபாண்டிய வரலாறு என்னன்னா, சின்ன கோரை வந்து நான் காளையார் கோவில் மருதுபாண்டியன் பூசாரி ஐயாவுக்கு நான் கிட்டத்தட்ட 40 வருஷமாக தொண்டு பண்ணுறோம். எங்களுக்கு சம்பளம் எந்த ஊதியமும் இல்லை, தொண்டு ஊழியம் தான் பண்ணுறோம். நாங்கள் அண்ணன் தம்பி 4 பேர். சின்ன கோரை வந்து 7ஆம் நூற்றாண்டு வரகுண பாண்டியர் ஒரு மன்னர் கட்டினது, 1300 வருஷம். பெரிய கோபுரம் தான் மருதுபாண்டியர் கட்டினது, 18ஆம் நூற்றாண்டு 300 வருஷம். இந்த கோபுரத்துக்காண்டியா மருது பாண்டியர் தலையை கொடுத்தார். இல்லைன்னா கோபுரத்தை ஆங்கிலேயர் அடிச்சிருப்பான். தன்னுடைய தலையை கொடுத்து கோபுரத்தை தலை நிமிர செய்தவர் மருது பாண்டியர். அப்போ பெரிய மருதுடைய உண்மையான தலை தான் இந்த சிலைக்கு கீழே இருக்கும். இவருடைய உடல் வந்து திருப்பத்தூர். திருப்பத்தூர்னா சென்னை, வேலூர், திருப்பத்தூர் அல்ல, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். சின்ன மருதுக்கு உடம்பு தலை எல்லாமே திருப்பத்தூர் தான். எதனால பெரிய மருதுடைய தலை காளையார்கோவிலுக்கு வந்துச்சு? அதான் கொஸ்டின்.
வீரபாண்டி கட்டபொம்மன் தம்பி ஊமைத்துரை கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே ஆங்கிலேயர் என்னன்றா திருநெல்வேலி சிறையில் அடைச்சிட. இதில் ஊமத்துரையை மட்டும் மருது பாண்டியை தப்பிக்க வைக்கிறார். தப்பிச்சு வந்த ஊமைத்துரை வந்து மருது பாண்டியிட்ட அடைக்கலம் கேட்குறார். மருது பாண்டியர் என்ன பண்ணுறாரு, தஞ்சை வந்தவனை கலங்க விடக்கூடாதுக்காண்டி அடைக்கலம் கொடுத்து திருமயம் பக்கம் ஒரு கோட்டையில் கொண்டு போய் ஊமத்துரையை மருது பாண்டியை அடைக்கலம் வைக்கிறார். அந்த கோட்டைக்கு பேர் இன்றைக்கு ஊமையன் கோட்டை. அதைத்தான் திருமயம் கோட்டை சொல்கிறோம். அப்போ ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்த நைட்டே சின்ன மருது என்ன பண்ணுறாரு, அவருடைய படை வீரர்களோட போய் ஆங்கிலோடைய வீரர்களை கொன்று ஆங்கிலோடைய சிறைச்சாலை தகர்த்தெறிஞ்சு கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே காப்பாற்றி கூட்டியாந்துறாரு சின்ன மருது. காலையில் ஆங்கிலேயர் பார்க்குற சிறைச்சாலையெல்லாம் தரமட்டமாக அவங்க வீரெல்லாம் இறந்துருக்காங்க. கட்டபொம்மன் குடும்பத்தார் யாருமே இல்லை. இந்த வேலையை செஞ்சது யாருன்னு ஆங்கிலேயர் கண்டுபிடிக்கிறா, கண்டுபிடிக்க முடியல. ஊமைத்துரை ஒரு ஆள் தான் தப்பிச்சு போனான், அவன் இதை செய்யலை. இது யாருன்னு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குற ஆங்கிலேயர் கண்டுபிடிக்க முடியலை. கடைசியில் ஆங்கிலேயர் என்னன்ற புதுக்கோட்டை தொண்டைமான் ராஜா போய் நாடுற அவர் தான் காட்டி கொடுக்குறார். வீரபாண்டி கட்டபொம்மனை காட்டி கொடுத்ததே தொண்டைமான், மருதுபாண்டியரை காட்டி கொடுத்தது உடையனன். உடையனன் மருதுபாண்டியர் என்னன்னு காட்டி கொடுக்குறாரு, ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தது மருதுபாண்டியர். கட்டபொம்மன் குடும்பத்தாரை சிறைச்சாலேருந்து காப்பாற்றினது மருதுபாண்டியர் சொன்ன உடனே ஆங்கிலேயர் என்ன பண்ணுற, மருதுபாண்டியர் மேலே ரொம்ப கோபம் வர்ற, ஒரே வெறியாடுற. எவ்வளோதோ முயற்சி பண்ணி பார்க்குற மருதுபாண்டியை பிடிக்க முடியல. மறுபடியும் இதே ஆங்கிலேயர் உடையன்ட்ட போயே சொல்கிறான், நான் மருதுபாண்டியரை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், அவரை பிடிக்க முடியலை, அவரை பிடிக்கிறதுக்கு நீ எனக்கு ஒரு வழி சொல்லுங்கிறான். அப்போ தான் உடையனன் காட்டி கொடுக்குறாரு. மருதுபாண்டியரை எக்காரணம் கொண்டு பிடிக்க முடியாது. அவரை பிடிக்கிறாந்தா காளையார் கோவில் ராஜகோபுரம் மருதுபாண்டியர் கட்டின கோபுரம், இந்த கோபுரத்து மேலே மருதுபாண்டியர் உயிர். இந்த கோபுரத்தை பீரங்கியை வச்சு இடிக்க போகிறோம்னு நீங்கள் தண்டரா போட்டால் மருதுபாண்டியர் எங்கே இருந்தாலும் சரண் அடைஞ்சிருவார்னு உடையனன் ஆங்கிலேயர்கிட்ட சொல்லிட்டார். ஆங்கிலேயர் வந்து கோபுரத்தை பார்க்குற இடிக்க மனசு இல்லை, வேறு வழி இல்லை, மருதுபாண்டியர் பிடிக்கணும் ஒரே நோக்கத்தோட 25 பீரங்கியை கோயிலுக்கு முன்னாடி வச்சு ரவுண்டப் பண்ணிக்கிட்டு அந்த காலத்தில் தண்டரா போடுவாளாம். ஆங்கிலேயர் என்ன பண்ணுறா, ஊர் ஊருக்கு ஆள் நியமித்து தண்டரா போட்டுறேன். மருது சகோதரர்கள் எங்கிருந்தாலும் சரணடையாவிட்டால் நீங்கள் கட்டிய ராஜகோபுரம் பீரங்கியா இடிக்கப்படும்ன்றார். இந்த செய்தியை கேட்டவுடனே மருது பாண்டியன் துடிச்சு போகிறார். நம்ம ஆசை ஆசையாக கட்டின கோபுரத்தில் ஆங்கிலேயர் இடிக்க போகிறான்ட்டு மருது பாண்டியர் என்ன பண்ணுறாரு, அவசர அவசரமாக தண்டரா போட்டு ஒரு அறிக்கை விட்டுறாரு. எக்காரணம் கொண்டும் கோபுரம் இடிக்கக்கூடாது, எங்களுடைய உயிர் தானே உனக்கு வேணும், நாங்கள் வந்து சரண் அடைகிறோம்னு சொல்லி சின்ன மருதும் பெரிய மருதும் திருப்பத்தூரில் போய் சரண் அடைஞ்சிறார். ஆங்கிலேயர் அங்கே போய் கைது பண்ணி கைகாலை விளங்க மாட்டேங்கிற மருது பாண்டியருக்கு விளங்க மாட்டிட்டு மருது பாண்டியருக்கு கோபம் உண்டு பண்ணுறக்காண்டியே மருது மருதுபாண்டிய சொந்தங்கள், உற்றார் உறவினர்கள், படை வீரர்கள் ஒரு 564 பேரை தேடி கண்டுபிடிச்சி மருதுபாண்டிய கண்ணுக்கு முன்னாடியே வரிசையாக நிப்பாட்டி புறங்கையை பூரா கட்டி 564 பேருடைய தலையை பூரா வெட்டிடுறேன். இது எங்கே? திருப்பத்தூரில். பஞ்சாபில் ஜாலியன்வாலா படுகொலை 1919இல் 440 தான். இது அதுக்கு முன்னே நடந்தது. 1801இல் திருப்பத்தூர் படுகொலை 564. ஆனால் வரலாற்று இடம் பெற்றது ஜாலியன்வாலா படுகொலை, திருப்பத்தூர் படுகொலை மறைக்கப்பட்டது. இப்போ தான் அது வரலாற்று புக்கிலே போடுறான். அப்போ 564 படைய தலையை உடம்பை ஏன் தனித்தனியாக போகிறான்ட்டா, மருதுபாண்டியர் காலத்தில் போருக்கு போனாக்க கைகால் வெட்டுப்பட்டால் மூலிகை செடிகள் மருந்துகள் தேய்ச்சா கைகாலில் ஒட்டிக்கிறோமா. இதனால ஆங்கிலேயர் என்ன பண்ணுற, தலை ஒட்டிக்கிட்டால் ஒட்டிக்கிற, நம்மளை கொண்டாலும் கொண்டுவான்னு பயந்துக்கிட்டு 564 படைய தலையை உடம்பை தனியாக தூக்கி போட்டு மருது பாண்டியரை தூக்கு போடையில் இதே நிலைமை தான் உனக்கு, உன்னுடைய கடைசி ஆசை என்னங்கிறேன். அப்போ தான் பெரிய மருது மட்டும் கடைசி ஆசை என்ன சொல்கிறாருன்னா, நான் கல்லாலும் முள்ளாலும் எழுதி கொடுத்த தான தர்மங்கள் அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும். ஆனால் என் கண் முன்னே என் படை வீரருடைய தலையை வெட்டி நீ தனித்தனியாக போடுற, ஒன்றா போட்டால் ஒட்டிட்டு வந்து கொன்றாங்கிற பையன் உனக்கு. என் தலையை நீ எங்கே பண்ண எனக்கு தெரியாது, என் தலையை நீ எங்கேயும் வைக்க வேணாம், நான் கட்டிய ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வைக்க சொன்னாராம். அதனால தான் திருப்பத்தூரில் தூக்கு போட்டு உடல் திருப்பத்தூர்லேயும் தலை காலார் கோயிலுமா இருக்கும். பெரிய மரத்துக்கு சின்ன மரத்துக்கிட்டே அவன் எதுவுமே கேட்க விரும்பலை, அவர் சொல்ல விரும்பலை. சிங்க அடைக்கிற கூண்டுக்குள்ளே போட்டு கையிலங்கால் விளங்க மாட்டி ஆக்ரோஷமாக தூக்கு போட்டு விட்டுறேன். ஏன்னா அவர் மேலே ரொம்ப கோபம். அதனால தான் அக்டோபர் 24 சின்ன மருதுக்கு திருப்பத்தூரில் அரசு விழா, அக்டோபர் 27 பெரிய மருதுக்கு காளார் கோயிலில் குருவுசை, இங்கே தான் கூட்டம் அதிகம். ஆனால் தூக்கு போட்டு ரெண்டு பேருமே ஒரே தேதி ஒரே நாள் 24ஆம் தேதி 3 நாள் சென்று பெரிய மருதுடைய தலை காளார் கோயிலுக்கு வருது. அதனால தான் திருப்பத்தூரில் 24, காளாரில் 27. ஏன்னா காளார் மருதுபாண்டிய பூசாரி பேசுகிறேன். கிட்டத்தட்ட 40 வருஷமாக இந்த ஆலயத்துக்கு நாங்கள் அண்ணன் தம்பி 4 பேர் இந்த கோயிலை பராமரிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு சம்பளம் கொடுக்க யாருமே இது வரைக்கும் முன் வரல. அரசும் சம்பளம் எங்களுக்கு தரல, தேவஸ்தானமும் சம்பளம் தரல, கிராம கோயிலுக்கு பூசாரி கூட ஒரு 4000 அந்த சம்பளம் கூட எங்களுக்கு இல்லை. ஆனால் 40 வருஷமாக நான் ஐயாவுக்கு தொண்டு ஊழியம் தான் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு உதவி செய்யுமாறு நான் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் என்னுடைய செல் நம்பரை வேணால் குறிச்சிக்கிறேங்க. 744 92 57 347. எங்களுக்கு உதவி செய்கிறவங்க இந்த செல் நம்பரை நாடவும்.